Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பேச்சே வராத 8 வயது பெண் குழந்தை பேசிய அற்புதத்தை தெரிந்து கொள்ளலாம். சகாபாத் நதிக்கரை ஓரத்தில் பெரியவாளின் முகாம். ஒரு தம்பதி 8 வயது பெண் குழந்தையுடன் வந்து வந்தனம் செய்தார்கள். வழக்கம்போல் பெரியவா குசலம் விசாரித்தார்கள். பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த அம்மையாருக்கு கண்களில் நீர் துளிர்க்க தொடங்கிவிட்டது. சுவாமிக்காரு, குழந்தைக்கு பேச்சே வரவில்லை, ரொம்ப கவலையா இருக்கு, சுவாமி அனுகிரகம் செய்யணும் என்று அந்த குழந்தையின் அம்மையார் கேட்டாள். உடனே பெரியவா ஸ்ரீகண்டன் என்ற அணுக்க தொண்டரை அழைத்து வரும்படி சொன்னார்கள். ஸ்ரீகண்டன் ஆயுர்வேதம் படித்தவர். ஸ்ரீகண்டா, உனக்குத்தான் வைத்தியம் தெரியுமே, பேச்சு வராவிட்டால் என்ன மருந்து கொடுக்கணும் என்று பெரியவா கேட்டார். பிராமிகிருதம் மருந்து நெய் கொடுக்கலாம், வல்லாரையை துவையல் செய்து கொடுக்கலாம் என்று அவர் சொன்னார். பெரியவா தம்பதியரை பார்த்து அவர் சொன்ன மாதிரியே செய்யுங்கோ என்று சொன்னார். குழந்தையின் வாயிலிருந்து எச்சில் வழிந்து கொண்டே இருந்தது. வாயை நன்றாக சுத்தம் செய்து அழைத்து வரச் சொன்னார்கள் பெரியவா. குழந்தை வந்ததும் வேப்பங்கொட்டையை அரைத்து தேனில் கலந்து நாக்கில் தடவச் சொன்னார்கள். குழந்தை முதலில் சினுங்கிற்று, மறுத்தது. ஆனாலும் கொஞ்சம் அளவு நக்கி சாப்பிட்டு விட்டது. கசப்பு பொறுக்க முடியவில்லை போலும், அல்லது பெரியவாளின் தேனினும் இனிய அமுத சொற்கள் சொற்சுவையை ஊட்டின போலும். அழுது கொண்டே மா பா தா என்று சொல்லத் தொடங்கியது அந்த குழந்தை. அதை பார்த்து கொண்டிருந்த பக்தர் ஒருவர் அம்மா அப்பா தாத்தா என்கிறது என்று விளக்கம் கொடுத்தார். இன்னொருவரோ மாதா பிதா குரு என்கிறது குழந்தை என்று சொன்னார். பெரியவா வைத்தியம் பார்த்த அந்த நொடியே குழந்தைக்கு அட்சராபியாசம் தொடங்கிவிட்டது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.